பாடுறாங்க
ம்,
பாடுறாங்க.
பாட்டு பாடுங்க.
வேண்டாம்
இப்போ பாட்டு பாடக்கூடாதுப்பா. இப்போ பண்ண ஏன்டா நீ ஏன்டா வினோத்து முத்தியா எவ்வளோ எதிர்பார்த்து பாரு நீ சொன்னதுக்கு.
வேண்டாம் வினோத்.
ம், உன்னருகில் நான் இருந்தா உலகம் எல்லாம் சுழலுவதேன். ஏதோ போகிற பக்கம் அடிச்சு விட வேண்டியதுதான். ஐயோ,
பக்கத்துல யாரும் இல்ல மாமா, பக்கத்துல யாரும் இல்ல மாமா.
போதும் சூப்பரா. கண்ணு தான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை, ஒன்று நீ ஜாதி முல்ல பூமாலை ஆகவில்லை. போதுமா வினோத்த? கண்ணம் நீ பார்த்து கண்ணு நீ மாத்து என்னால் முடியவில்லை. ஆசைப்பட்டு கேட்டான். ஐயோ
ஐயோ.
கேட்டு அப்புறம் ஐயோ ஐயோ என்ன என்னடா அர்த்தம்? ம், நல்லா இருக்குன்னு சொன்னியா, அதை சொல்ல மாட்டேன்.
என்ன போட்டிருக்காங்க? ஆ,
ம்.
ஜெயந்தி அம்மா சமையல் என்ன போட்டிருக்காங்க?
அது சும்மா அப்படி காமிச்சாங்க, எனக்கே புரியல.
என்னன்னு தெரியலையே. ஐயோ, என்னால் முடியல மாமா. நீ கேட்டு தான் இருக்கிறியா? ம்.
புரியல சிஸ்டர். ஐயோ, என்னால முடியல மாமா.
ஹலோ சிஸ்டர், என்னது அது? ஜெயந்தி சிஸ்டர், அது என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியலையே. ஏதாவது ஒன்று தட்டி விட்டுறாங்க, ஒன்றுமே புரியல. உங்களை தயவு செஞ்சு நிறுத்துங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே, நான் நிறுத்தி ரொம்ப நேரம் ஆச்சு.
தயவு செஞ்சு நிறுத்துங்கன்னு சொல்றாங்க. நிறுத்துங்கன்னு சொல்றாங்க.
நான் பாடின பாட்டுக்காக லைட் போடணும். எனக்கும் ஒன்றும் புரியலடா வினோத்து, என்னதுன்னு. கொசு கடிக்குது. உனக்கு தெரியுதா என்னன்னு?